அப்ப டான்ஸ் ஆடுவீங்க? என்ன, அப்ப மிக்கியோட டான்ஸ் ஆட மாட்டீங்களே?
சும்மா நான் அப்படியே சரி.
இன்னைக்கு வந்து நம்முடைய எஸ்எஸ் சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு ஒரு வித்தியாசமான ப்ரெசன்ட் வந்திருக்குது. அதாவது ரெண்டு குட்டீஸ் வந்து, ரெஸ்மினா அர்ச்சனா என்ற ரெண்டு குட்டீஸ் வந்து அவங்களோட அழகேஸ்வரி என்ற அப்பா அம்மாவுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி. இன்னைக்கு யாருக்கு ஸ்பெஷல் டே? என்ன டே? பர்த்டேயா? இதை பிடிங்க வரேன். ஃபர்ஸ்ட் வந்து நாங்க வந்து எஸ்எஸ் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வரோம். உங்களுக்கு வந்து எங்களோட எஸ்எஸ் சர்ப்ரைஸ் டெலிவரியால உங்களுக்கு இந்த பொக்கேயை வந்து ப்ரெசென்ட் பண்றோம். Happy birthday wishes. Okay, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆட்கள் வந்து உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க உங்களோட பர்த்டே ஆமண்ட். 60, எத்தனை வயசு அம்மா அது?
67, இப்ப 66.
66ஆ?
ஓ.
ஆனா பார்க்க அப்படி தெரியவே இல்லை. நாங்க நினைச்சோம் ஒரு 55 அப்படி, அப்படித்தான் நாங்க உண்மையா நினைச்சோம். அது இப்ப சின்ன வயசுலயே எல்லாருக்கும் கண்ணு விழுது. ஏன் அப்படி சொல்றீங்க? உண்மையதான் சொல்றேன்.
நீங்க சொன்னது தெரிஞ்சான். Very, very thanks.
Okay. வந்து இப்ப உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து பிரசன்ட் பண்ணிருக்கீங்க. அத வந்து யார் தந்திருப்பாங்கன்னு தான் இப்ப நீங்க கண்டுபிடிக்கணும். யாருன்னு நினைக்கிறீங்க?
மகன் இருக்கிறார், அவர் தான் தருவார்.
சரி, அது இருக்கட்டும். உங்களோட பேர் என்ன?
அழகேஸ்வரி.
எப்படி நான் சொன்னேன், அருமை, உங்களோட அழகுக்கு ஏத்த மாதிரியே அழகேஸ்வரின்னு பேரும் இருக்குது. நான் சொன்னா தான் உங்களுக்கு வயசும் தெரியல, அழகேஸ்வரி. ஓகே. இங்கே அப்படித்தான் சொன்னவே, ஒரு பியூட்டி கேர்ளுக்கு தான் சொன்னவே, ஆனா பியூட்டி கேர்ளுக்கு தான் சொன்னவே, ஆனா நீங்கள்னு தெரியாது. ஆனா அவன் சொன்ன விட பியூட்டியா தான் இருக்கீங்க. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் இதை யார் பிரசன்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த குபேரனோட இந்த காசு.
மகனா தான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இல்ல, இல்ல. சரி, இதை ஃபர்ஸ்ட் வச்சிருங்க.
Thank you.
அப்படியே காட்டுங்க.
Thank you.
யார் ரெண்டு சும்மா, இதை யார் தந்திருப்பீங்க மட்டும் சும்மா கண்டுபிடிங்க.
மருமகன்?
இல்ல.
மகன்.
நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்குது, கொஞ்சம் இல்ல, நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்குது. இப்ப நீங்க மிக்கியோட எல்லாம் டான்ஸ் பண்ணி காட்டணும். இருக்குது.
மகனா தான், வேற யாரா
இல்ல, இல்ல, வேற. உங்களுக்கு நீங்க எங்க படிச்ச நீங்க சின்னல்ல? உங்களோட சைல்டிஷ் ஃப்ரெண்டா கூட இருக்கலாம் தானே? அப்படி யோசிச்சு பாருங்க. உங்களை நிறைய நாளா தொடர்பு கொள்ள இல்லாம இருந்த ஒரு ஆள் தான் இதை உங்கள்கிட்ட இந்த பர்த்டே மூலம் தொடர்பு கொண்டு இதை உங்களுக்கு கொடுக்க சொல்லி சொன்னது. நல்லா யோசிச்சு பாருங்க.
அக்கா முறையா?
இல்ல.
அக்கா முறையும் இல்ல.
முதல் எழுத்து.
முதல் எழுத்து சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்களே, அப்புறம் என்ன சர்ப்ரைஸ் இதுல? வடிவா
தெரியல உண்மையா.
வடிவா நல்லா யோசிங்க.
படிச்ச கொஞ்சம் கஷ்டமா இருக்காங்களா, கையில காலம் இல்லை இப்ப நான்.
இல்ல, அவ உங்களோட கொஞ்சம் கதைச்சிருக்கிறா. எல்லாம். சரி, இன்னும் ஒரு கிஃப்ட் தாரம். இது வந்து ட்ரெஸ், உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் ஆமண்டு தந்திருக்கேன் நான்.
Thank you. சரிங்க.
பிரிச்சு பார்த்து அவை காட்டுங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் ஒன்று பார்த்து யாருன்னு கண்டுபிடிக்கலாம் தானே?
இத சாமி அறையில வச்சுட்டு வர.
ஓ, வச்சுட்டு வாங்க.
இதை வச்சுட்டு சாமி.
புதிய வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா?
நான் ஆட இல்ல, அதை வேண்டுனா நான் கையடிக்கிறேன்.
சரி, இப்ப கண்டுபிடிங்க யாருண்டு. கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்காட்டி கவலைப்பட்டுருக்கணும். கண்டுபிடிங்க.
எங்க இருக்கிறா சொல்லுங்க.
அவ இங்க ஸ்ரீலங்கா தான், ஸ்ரீலங்கா தான்.
என்னோட படிச்சவான்னு சொல்லி சொன்னால் ஓமா.
வடிவா யோசிங்க.
இப்படி ஒருத்தருக்கும் சொல்ல இல்லையோ, நான் சொல்றேன் இல்லை ஒருத்தருக்கும். ரோஜா ஒரு ஆளுக்கு தான், என் மருமகளுக்கு தான் தெரியும். வேற நான் பெருசா இருக்கு சொல்றேன். இந்திரா, இந்திரா அக்கா, இந்திரா.
இந்திரா உங்களோட அக்காவா?
வா.
கூட பிறந்த அக்கா?
ஓ, கூட பிறந்த அக்கா.
சுவரா சொல்றீங்களா?
ஓ, சுவரா.
ஆனா அவ தெரியலையே.
அவ தெரியும்.
வடிவா
போனில பார்த்திருக்கலாம் யார் அனுப்பினாண்டு. அந்த கனெக்ஷன் இருந்தா வருமெல்லோ, எனக்கு தெரியாது.
நீங்க சரியா சொல்லாட்டி மிக்கி கொண்டு போயிரும் அந்த இன்னொரு கிஃப்ட்.
ஐயோ, கொண்டு போக விட மாட்டேன் அந்த.
நீங்க சரியா சொன்னா தானே தரலாம். சரியா சொல்லாம என்ன தாரது?
சினேகன், நான் இப்ப 67 வருஷம். நான் படிச்சதே 20, அப்படி எத்தனை 30, 40 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
அப்ப படிச்சா friends அ மறக்கிறதா?
40, 45 வருஷம். ஃப்ரெண்ட்ஸை மறக்க இல்ல, அதெல்லாம் நீ போதும் இங்க இல்ல.
சரி சரி, குழம்பாதீங்க, இந்தாங்க, டென்ஷன் ஆகாதீங்க, இந்தாங்க உங்களுக்கு ஒரு மா பாஸ்கெட்டும் வந்திருக்குது.
Thank you.
இப்பயாவது சரியா சொல்லுங்க.
ஆ, என்னடி? அப்ப
உங்களோட அந்த அக்கா நல்ல ஆர்வமா கண்டுபிடிக்கிறா. நீங்க தான் கண்டுபிடிக்கணும், நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
ரோயாக்கு தெரியுமா? ரோயாக்கும் தெரியாதோ? மாலினி.
இல்ல. சரி, ஒரு குழு தரலாம். ஆனா ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சிருக்கணும்.
சேர்ந்து செய்திருக்கணும்.
ரெண்டு பேர். ஸ்ரீலங்காவில எந்த இடம்ன்றதே சரியா சொல்லல. எங்களுக்கு இப்படி கொடுக்க சொல்லி வந்தது, எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு வந்தது கொடுக்க சொல்லி அதை தந்திருக்கேன்.
ஆ?
நீங்க கண்டுபிடிச்சு முடியதான் அட்ரஸ் சொல்ல சொல்லியிருக்கீங்க.
ரஜினி அக்கா அவள் கூட படிச்ச அவள் மருமக்கள் இல்லோ. ஓ, படிச்ச.
வேற.
சுவரா படிச்சதா? இப்படி படிச்சதான்னு சொன்ன.
ஏன் அப்படி சொல்றீங்க?
மல்லிகா, மற்றது மல்லிகா, மல்லிகா. உறவு பெருசா ஆக்கள் எல்லாரும் மண்டையையும் போட்டுட்டுகளே. படித்தவர்களெல்லாம் மண்டையை போட்டுட்டுகிறாங்க. அப்ப அப்படி கூடுதலா போட்டுட்டுகிறாள்.
படிச்சதெல்லாம் மண்டைய போட்டுது.
நான் இங்க அங்கே இருக்கிற ஒரு ஆளுண்டா எனக்கு மல்லிகாண்டா அவ இருக்கிறா.
சரி, அப்ப இருக்கிற ஒரு ஆள்ல
மற்ற புவனேஸ்வரி என்ற ஒரு ஆள் இருக்குது.
என்னன்னு உங்களுக்கு சொல்லலாம்? க்ளூ தந்தாலும் ஈஸியா கண்டுபிடிப்பீங்க.
இந்த கண்டுக்கும் நான் கண்டுபிடிக்கிறேன். உண்டு.
என்ன சொல்லலாம்? சரியா, இப்ப இன்னொரு கிஃப்ட் வந்து கடைசியா தான் தரலாம். அதுல அதை தந்தாலும் கண்டுபிடிச்சிடுவீங்க. ஆனா அது இப்ப தரக்கூடாது.
சரி.
சரி, இப்ப இதுக்குள்ளேயே இந்த சிட்டி, இந்த உங்களோட ஊருக்குள்ளேயே இருக்கலாம். இந்த ஊருக்குள்ளேயே இருக்கலாம் செஞ்சாக்கள்.
ஊருக்குள்ளேயே.
ஓ.
அவ சித்ரா, சித்ராவோ? சித்ராவும் இல்ல. அவ சின்ன செல்வ, வேறு யார்? என்னோட படிக்க வேண்டாம். என்ன படிக்க வேண்டாம்? இன்னும் தெரிய இல்ல. படிக்க ஓமன்றான், யோசிச்சே. தெரியல.
பரவாயில்ல, வருஷத்துல ஒரு நாள் தானே யோசிக்கிறீங்க இன்னைக்கு, பரவாயில்ல.
போயாக்கு தெரியுமா இருந்து?
ஓ, நீங்க யாராவது ஹெல்ப் பண்ணலாம் தானே?
மாளவியோ? மாளவி என்னுடைய நாடு படிக்க. அவ அல்பா பேர், ஆ? அண்ணா? அண்ணா இதான் பேண்டா. இந்த படித்த பிள்ளை.
ஃப்ரெண்டுன்னு சும்மா தான் சொல்லுவேன். நீங்க வேற யாருக்காவது சொல்லலாம். ஃப்ரெண்டுன்னு நாங்க இப்ப சும்மா தான் சொல்லுவோம். எங்களை நம்ப கூடாது. நீங்க வேற யாருக்காவது சொல்லலாம்.
சிம்பு. சிம்பு என்னோட படிக்கவே இல்லை. இல்ல, ஐயா இருக்க வழியா, பையோட இருக்க வழியா, சில நாள்கள் செய்து.
அதை வச்சாச்சும் கண்டுபிடிக்கணும். சரியா?
சரியா.
இப்ப எடுத்துட்டு வா.
அது வந்து நீங்க பாக்குறதுக்கு முன்னமே நீங்க கண்டுபிடிக்கணும்.
ஓ, அந்த கிஃப்ட்டை நாங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காட்ட மாட்டோம், நீங்க கண்டுபிடிக்கணும். அதான் திருப்பி நான் பண்றது.
சரியா. சரி. அண்ணா மகன்.
இல்ல, சரியா கவலைப்பட போனோம் கிஃப்ட் தந்தாக்கள் வடிவா கண்டுபிடிங்க.
சிம்புவோ?
சரி, இன்னொரு க்ளூ தரலாம், சரியா?
பாப்போம்.
சரி, ஒரு க்ளூ தரேன், இதுல சரியா சொல்லிடணும், ஓகேயா?
சரி.
நீங்க சின்னதுல இருந்து தூக்கி வளர்த்திருக்கலாம் இவைய. இதுக்குள்ளேயே நிக்கலாம்.
இதுக்கே நிக்கலாம்.
குட்டீஸா இருக்கலாம், பெரியாக்களா இருக்கலாம்.
ரஸ்னா.
ஷுவரா சொல்றீங்க?
ஓ, சுவராஜா, ரசினாவோ?
ஆனா ரெண்டு பேர் செஞ்சிருக்கீங்க, ரெண்டு பேர்ட்ட பேர் வந்திருக்கு.
அர்ச்சனாவும் ரசினாவும்.
ஷுவரா சொல்றீங்களா?
ஷுவரா, ஆ.
அப்ப தந்தாக்கள் பிறகு கவலைப்பட்டா நாங்க என்ன செய்யறது?
அது தந்தா இவியலா தான் இருக்கணும். ரசினாவும் அர்ச்சனாவுமா?
நாங்க சும்மா குழப்பறதுக்கு சொல்லுவோம், ஷுவர் பண்ணி
இல்ல, இல்ல, சுவரா, ஓ, சுவரா. சுவரா.
சரி, குட்டிங்க வாங்கோ. நீங்களா ரஷ்மினா? நீங்களே குடுங்க அப்பமாக்கு. இவாதான் உங்களுக்கு பிரசன்ட் பண்ணிருக்கா. இவாவும், இன்னும் ஒரு அர்ச்சனான்ற ஒரு அவாதான் உங்களுக்கு
சரி. சரியா? சரி.
சரி, வா, மேசி எடுத்துக்கணும். அந்த ஸ்டூல் அதுல கிடாக்கு. போய் அதுல கிடாக்கு ஸ்டூல்.
எதிர்பார்த்தீங்களா நீங்க இவையெல்லாம் செஞ்சிருப்பீங்க?
இயலாண்டு இல்ல, மகன் தான் செய்ததா, மகன் சில நேரத்துல.
இல்ல, இல்ல, இவைதான் உங்களுக்கு செய்யும்.
செய்வீங்களா?
இவைதான் அப்பம்மாக்கு செய்யும். அப்பம்மாவா, அம்மம்மாவா?
அப்பம்மா,
அப்பம்மாக்கு செய்யணும். அடம் பிடிச்சு ரெண்டு பேரும் செய்யணும்.
செய்தாரா?
ரெண்டு பேரும் தான் செஞ்சவை உங்களுக்கு.
சரியா? சரி.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல. சொத்து சுகம் ஏதும் வேண்டாம் ஐயா. சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல
அம்மம்மா.
ஆயிரம் யான பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க முந்தும். புன்னகைக்கும் கண்ணீருக்கும் வேறுபாடு ஏதுமில்ல. ஆனந்தமே வீடு முழுக்க துள்ளி விளையாடும். ஒரு ஆலமர விழுதா பல உறவு ஒன்னா வாழும். பாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுதே. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க.